இது கவிதா யூடியூப் சேனல். ஸோ வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்குள்ளே நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா free test T N P S C apps apps and web website தான் பார்க்க போகிறோம். ஸோ முத முறையாக வாய்ஸில் வந்து நான் பேசுகிறேன். ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு அவைலபிளாக இருக்குன்னு தெரியல. ஸோ நீங்கள் வாய்ஸை பார்க்க வேணாம். ஸோ என்ன விஷயன்றதை மட்டும் கேளுங்க. முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைனா பரவாயில்ல, உங்களுடைய விருப்பம் தான். ஸோ வாங்க நம்ம எப்படிலாம் ஃப்ரீ டெஸ்ட் அட்டன் பண்ணலாம் அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ இது எந்தெந்த சேனல்லாம் சொல்லியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் அதிகமாக யாரும் சொன்ன விஷயம் பேசாத விஷயம்னா இது ஒன்று தான். வாங்க நம்ம அந்த சேனலுக்குள்ளே போகலாம். ஃப்ரீ டெஸ்ட்டு எப்படியெல்லாம் அட்டன் பண்ணலான்றதை நான் அந்த உங்களுக்கு முழுசாக நான் சொல்கிறேன். ஸோ காய்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ காய்ஸ் கொஞ்சம் கோழி சவுண்டில் வந்து கேட்கும், அதெல்லாம் அது கண்டுக்காதீங்க. ஸோ என்ன விஷயன்றதை மட்டும் கொஞ்சம் கேளுங்க. ஸோ முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்கள், இல்லைன்னா பரவாயில்ல, உங்களுடைய விருப்பம் தான். ஸோ வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா மின்னல் வேக கணிதம். ஸோ இது நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டிலே ஃப்ரீயாக இலவசமாக மெட்டீரியலு டெஸ்ட்டு இயல்பு இயலாக ஸ்கூல் புக்கு வைஸாக போடுற மொதல் மொதல் வெப்சைட் அண்டு சேனல்னால் இதுதான் சொல்லணும். ஸோ இது நீங்கள் கூகுளில் தேடுங்க, கூகுளில் தேடுங்க கைஸ், ரொம்ப நல்ல சேனல். ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணி நல்லா நீங்கள் படிங்க. உங்களுக்கான மெட்டீரியல்ஸ் அண்டு வீடியோஸ் எல்லாமே இதிலே இருக்கும். ஸோ பார்த்தீங்களா, நீங்கள் நியூ சிலபஸ் தமிழில் என்னென்ன இருக்குது, தமிழில் பார்த்துங்க இலக்கணம் நல்லா இருக்குது, அது எத்தனை மார்க் மொதல் கொண்டு கேட்பான்றது அப்படியே போட்டிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து ஃப்ரீ தான், நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இப்படி பார்த்துட்டே வாங்க, நல்லாயிருக்கு பாருங்கள். மெட்டீரியல் இருக்குது, எல்லாமே நீங்கள் டவுன்லோட் பண்ணி நல்லா நீங்கள் படிச்சுக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஆப்பு தான். So Nithra app. Nithra app நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். பட்டு தமிழில் கொஞ்சம் யூஸ் பண்ணுறவங்க பார்த்து காய்ஸ், ஏன்னா தமிழில் ஒரு சில கொஸ்டின்லாம் கொஞ்சம் தப்பாக தான் இருக்குது. ஸோ தமிழில் ஒரு சில கொஸ்டின் கொஞ்சம் தப்பாக தான் இருக்குது. ஸோ அதை நல்லா படிச்சிருந்தீங்கன்னா மட்டும்தான் இதை கொஞ்சம் எனக்கு பொறுத்தளவுக்கு இதை ஒரு எண்பது சதவீதம் நம்ப முடியும், நூறு சதவீதம் நம்பாதீங்க. ஸோ ஏன்னா கீழே நிறையா இருக்குன்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். தமிழை பொறுத்தளவுக்கு நம்பாதீங்க கொஞ்சம். ஆனால் இது ஃப்ரீ ஆப் தான், நல்லாயிருக்கு. வாங்க அடுத்த ஆப்புக்குள்ளே போகலாம். ஸோ இதான் கைஸ் நம்ம சேனல். ஸோ ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுடைய விருப்பம் தான். ஸோ வாங்க நம்ம அடுத்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அடுத்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா text book app guys. So text book app நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதான் அந்த tnpsc நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே வந்துடும். போய் நீங்கள் ஃபோன் நம்பர் மெயில் ஐடியாக கொடுத்து லாகின் பண்ணிடுங்க. ஸோ இது அமௌண்ட்லாம் பே பண்ண சொல்லுவோம், நீங்கள் எதுவும் பே பண்ண வேணாம். ஸோ ஃப்ரீ டெஸ்ட்டுன்னு இருக்குது. So group two, group one, group group four எல்லாமே இருக்க பாருங்கள். எஸ்எஸ்எல்சி எல்லாமே இருக்குது. ஸோ நீங்கள் நல்லா படிச்சுக்கலாம். ஸோ இதான் கைஸ் அந்த ஃப்ரீ டெஸ்ட்டு, பார்த்துங்க. ஸோ அமௌண்ட்லாம் நீங்கள் பே பண்ண வேணாம். கீழே நிறையா ஃப்ரீ டெஸ்ட்லாம் இருக்குது பாருங்கள். இங்கே Tamil Nadu group four mark test two thousand twenty ஃபைவ்ல இருக்குது பாருங்கள். நீங்கள் போய் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு வெப்சைட் தான் அது, ஒரு ஆப் தான் அது. நல்லா நீங்கள் நல்லாயிருக்கும், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும் கைஸ். இது ஓரளவுக்கு கொஞ்சம் தரமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு.
ஸோ வாங்க கைஸ், நம்ம வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். சாரி கைஸ், கொஞ்சம் சின்ன டிஸ்டர்பன்ஸ். ஸோ வாங்க நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஸோ அடுத்த ஆப் நம்ம பார்க்கலாம் பாருங்கள். ஸோ அடுத்த ஆப் வந்து தான் ரெச்சோ T N P S C app. So இதுவும் வந்து எப்படி சொல்கிறது, இதுவும் ஃப்ரீ தான் ஃப்ரீ தான் ஃப்ரெண்ட்ஸ். இதுவும் நீங்கள் பாருங்கள். ஸோ சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான இலக்கிய விருதுகள். ஸோ இது நீங்கள் பார்க்க தேவையில்ல, கீழே இருக்க பாருங்கள், எல்லாமே அப்படியே ஃப்ரீ டெஸ்ட்டு தான். ஸோ கீழே இருக்குது பார்த்தீங்களா, ஆப்டிடியூட் இருக்குது, அடுத்து என்னது பாலிட்டி இருக்குது, எல்லாமே இருக்குது கைஸ். எல்லாமே இந்த ஃப்ரீ டெஸ்ட்டு தான். ஸோ ஆனால் இதில் கொஸ்டின் கொஞ்சம் நிறையா வரும் கைஸ், கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஸோ கொஞ்சம் டைம் எடுக்கும் ஸோ டெஸ்ட்டு முடிக்கிறதுக்கு. சூப்பர் டெஸ்ட், நல்லா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரீ டெஸ்ட்டு தான் அது. ஸோ நல்லா பார்த்துக்குங்க. ஸோ ஃப்ரீ டெஸ்ட் தான் நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு நல்லாயிருக்கு. எனக்கு பொறுத்தளவுக்கு இது கொஞ்சம் பெஸ்ட்டு. அடுத்த சேனல் பாருங்கள், daily test T N P S C Tamil English twenty four. So இதுவும் ப்ளே ஸ்டோரில் உள்ள ஒரு ஆப் தான். ஸோ இது நல்லாயிருக்கு கைஸ், இது ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ கைட்ஸ் யூஸர்னு இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் நீங்கள் போய் நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். இலவச பதிமூணு பர்சன்ட் நோட்டிஃபிகேஷன்லாம் போட்டுருக்கான் பாருங்கள், நல்லாயிருக்கு. ஸோ இதில் என்ன ஒரு பெரிய ஒரு அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்க கைஸ், தமிழ் இருக்குது, biology, chemistry, botany, zoology, history, Indian polity, geography, economics, Indian national movement எல்லாமே இருக்குது கைஸ். ஆனால் இதில் என்ன ஒரு சின்ன ஒரு சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, இதில் அஞ்சு டெஸ்ட் தான் இருக்குது தமிழில். ஸோ அஞ்சுமே நூறு நூறு மார்க், ஹண்ட்ரட் மார்க் தான் இருக்குது. ஸோ உங்களுக்கு இது ஒரு பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. குரூப் ஒன் குரூப் டூக்கெலாம் கொஞ்சம் நல்லாயிருக்கு, நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ நல்ல ஒரு ஆப் தான் அது. இதுவும் ஃப்ரீ டெஸ்ட்டு தான், நல்லா பார்த்துங்க. ஸோ விட்றாதீங்க. இப்படி தான் கைஸ் இருக்கும் இந்த டெஸ்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா. ஸோ அட்டன் பண்ணுறது இப்படி தான் இருக்கும் பார்த்துங்க. டுவெண்ட்டி மினிட்ஸ்லாம் போட்டிருக்கான். ஸோ நல்லா தான் இருக்குது, போய் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ அடுத்தது பாருங்கள். ஸோ இதுதான் கைஸ், அவ்வளோதான். என்னன்றதை நீங்கள் பார்த்து நல்லா படிச்சுங்க. ஸோ இதெல்லாம் அந்த ப்ளே ஸ்டோரில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கு. ஸோ டெலிஸ்ட் டைம் பார்த்தேன் கைஸ். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை பாருங்கள். ஸோ நான் சொன்ன வெப்சைட்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கெல்லாம் இது வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, ஸோ இதுதான் வந்து ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கொஞ்சம் கிடைக்காது. ஸோ கிடைச்சது நம்ம தான் பயன்படுத்திக்கணும். ஸோ எக்ஸாம் அடுத்த டைம் நம்ம உள்ளே போயிடலாம், கவலைப்படாதீங்க. இப்போ வர டைம் நம்ம எழுதி பாஸ் ஆகி ஆகணும். ஸோ அதுபடி நீங்கள் நல்லா உழைங்க. உழைக்கிறதுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் கம்ஃபர்டபுளாக நீங்கள் எஃபெக்ட் போடுறீங்களோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கான வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குங்க கைஸ். ஸோ இது கடவுள் நமக்கு கொடுப்பாரு. ஸோ எல்லாம் நல்லா பார்த்துங்க, நல்லா பாருங்கள், நல்லா பார்த்துக்குங்க. ஸோ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கடைசி டயத்தில் படிக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய பண்ணுறது பெரிய மிஸ்டேக் அதுதான். ஸோ இதெல்லாம் பாருங்கள், நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணி பாருங்கள். ஏன்னா டெஸ்ட்டு தான் நம்ம ஓடி ஓடிக்கிட்டே இருப்போம். நிறைய பேர் டெஸ்ட் அட்டன் பண்ண சொல்லி ஃப்ரீ டெஸ்ட்டுக்கெல்லாம் எவ்வளவோ நம்ம அலைவோம். உண்மையாக சொல்ல போனால் நாய் மாதிரி கூட அலைவோம். நீங்கள் அவ்வளோ தூரம் அலைய தேவையில்லை. உங்கள்கிட்ட ஆண்ட்ராய்ட் ஃபோன் இருக்குது. ஸோ என்னன்றதை பார்த்து நீங்கள் தான் ரெடி ஆகிக்கணும். வர குரூப் ஃபோர் நம்ம கையில் தான். Okay, thank you guys, thank you thank you thank you. So video எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு சொல்லுங்கள். ஸோ கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் எனக்கே கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்துச்சு. ஸோ என்னன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். ஸோ படிப்பு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் காய்ஸ், விட்றாதீங்க.
ஆனால் கவர்மெண்ட் ஜாப்புங்கிறது நீங்கள் வடிவேலு காமெடி பார்த்துருப்பீங்க, அடிச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்னு சொல்லி. ஸோ நீங்கள் ஆர்டர் வாங்குங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா கூட பரவாயில்ல, நம்ம அதை பற்றி என்றைக்கு வருத்தப்பட போகிறது கிடையாது. என்றைக்குமே வந்து ஒரு வேலை தான் கைஸ் நிரந்தரம், அது அரசு வேலையாக தான் இருக்கணும். Thank you guys, மீண்டும் ஒரு வீடியோ பார்க்கலாம். நன்றி.